கடவுள் ஒரு நாள் பூலோகத்திற்கு வருகிறார். அப்போது இணை பிரியாமல் சுற்றித் திரியும் மூன்று நண்பர்களை காண்கிறார். அவர்களின் நட்பை சோதிப்பதற்காக அவர்களுக்கு வரமருள நினைத்து அவர்களின் முன் தோன்றுகிறார் கடவுள். கடவுளை வணங்கி நின்ற அந்த மூன்று நண்பர்களிடமும் உங்களுக்கு வரம் தர நினைக்கின்றேன், அதனால் ஆளுக்கு ஒரு வரம் கேளுங்கள் என்கிறார். உடனே அந்த மூவரில் ஒருவன் முந்திக்கொண்டு ஒரு அறையை காண்பித்து, எனக்கு இந்த அறை முழுவதும் தங்கம் வேண்டும் என்கிறான். உடனே கடவுள் அதை கொடுத்து விடுகிறார். அடுத்ததாக மற்ற இருவரையும் பார்க்கிறார். அப்போது அந்த இருவரில் ஒருவன் முந்திக்கொண்டு ஒரு அறையை காண்பித்து, எனக்கு இந்த அறை முழுவதும் வைரம் வேண்டும் என்கிறான். அதையும் கொடுத்துவிட்ட கடவுள் மூன்றாவது நபரை பார்க்கிறார். அவன் எதுவும் கேட்காததைக் கண்டு ஆச்சரியமுற்ற கடவுள் அவனிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்கிறார். அதற்கு அந்த மூன்றாவது நபர், எனக்கு அவர்களைப் போல் பெரிய ஆசை எதுவும் கிடையாது, அந்த இரண்டு அறைகளின் சாவியை மட்டும் என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்கிறான். இதை கேட்ட கடவுளும் மற்ற இரண்டு நபர்களும் மயங்கி விழுகிறார்கள். நாம் தேடும் சிறிய ஆசையிலும் சில நேரம் பேராசை ஒளிந்திருக்கும் என்பதே இந்த கதையின் முடிவு.